என்ன செய்யறது?
What is this? ஒரு மேட்டர் காணுமே. ம் ம்
ஐயா, வக்கீல் ஐயா இருக்காரா?
எந்த வக்கீல்?
ஏன் இந்த வீட்டுல ஒரு வக்கீல் தானே இருக்காரு?
யாரையா சொன்னது? ரெண்டு வக்கீல். நான் குரு வக்கீல், அவன் சிசிய வக்கீல். சொல்ல முடிய மேட்டர் என்கிட்ட சொல்லு.
ஐயா, இது என்னோட மான பிரச்சனை. பத்தமரப்பாய் தோக்கணும், பவானி சமுக்காலம் ஜெயிக்கணும் ஐயா. இதுக்கு நீங்க தான் அவ்வளவு.
ஓ, வாய்க்கும் சமகாலத்துக்கும் போராட்டம். This is a market problem.
ஐயா, நீங்க என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் உனக்கு புரியாது. இப்படி வா சொல்றேன். மரத்தை தாவக்கூடாது, உட்காரு.
பரவாயில்லைங்க.
நீ தேடி வந்தியே வக்கீல், அந்த ஆளுக்கு நான் தான் ஐடியா கொடுப்பேன்.
என்னங்க சொல்றீங்க? அப்ப அந்த ஆள் டூப்பா?
வெத்து வேட்டியா? அந்த ஆளுக்கு இங்கிலீஷ் பேப்பரே படிக்க தெரியாது, நான் தான் படிச்சு சொல்லுவேன். எங்க பரம்பரை பத்தி உனக்கு தெரியாது. எங்க தாத்தா இருக்காரே ஹைகோர்ட்டே கலக்கினவரு. எங்க அப்பா இருக்காரே சுப்ரீம் கோர்ட்டே கலக்கினவரு.
என்ன சாராயத்தையா?
சீ, சட்டத்தை கலக்கணுமியா? எங்க பரம்பரையே வக்கீல் பரம்பரையா?
கடவுளே, நீங்க சேர்ல குள்ளமா உட்கார்ந்து பாத்துட்டு உங்களை சில்லற காசு நினைச்சிட்டு இப்பதான் தெரியுது நீங்க ஒரு நூறு ரூபாய் தாளுன்னு.
போக போக தெரியும் ஐநூறு ரூபா நோட்டுன்னு. ஓகே, உன் கேஸ் என்னன்னு சொல்லு.
அதாவதுங்க,
எந்திரி சொல்லியா?
கடவுளே, கேவலம் ஒரு பொண்ணு
பொண்ணா சொல்லு, பொறுப்பா முடிச்சிடுறேன்.
சந்தையில போய் விற்கிற பொண்ணு தாய்ங்கிற ஒரு
அந்த ஓட்ட போசியா வாய திறந்தா மூடவே மாட்டாளே, உங்ககிட்ட வேலைக்கு அமிச்சாளா? சொல்லு, பொழந்துடுறேன்.
ஐயா, என் பவானி காலத்துக்கு போட்டியா கேவலம் பத்து முறை பாய வச்சு கவர்ச்சியை காட்டி என் வியாபாரத்தையே கவர்த்திட்டான். அவன் வாழ்நாள் பூரா எந்த சந்தையில வியாபாரம் பண்ணவே கூடாது.
கரெக்ட்.
அதுக்கு ஏதாவது உங்க சட்டத்துல இடம் இருக்கா?
இபிகோ முப்பது, இபிகோ நாற்பது, எழுபதுலாம் தாங்காதியா?
நாற்பது முப்பது எழுபது அப்போ ஒரு பத்தை ஷர்ட் போட்டு ஈபிக்கோ எண்பதா போட்டு முடிச்சு விடுங்க.
சட்டத்தை பத்தி என்கிட்ட பேசுறியா? வாயை திறந்த வாய்தா போட்டு உன் வாழ்நாள முடிச்சு விடுவேன்.
ஐயா ஐயா, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ல ஐயா, கருத காட்டுக்குயா
உம், சட்டத்துல இடம் இல்லைன்னாலும் சட்டத்தை தாண்டி இடம் இருக்கு.
இருக்கா?
இப்படி வா.
நீட்டு
காசை நீட்டு.
பாய் பாய் ஏம்மா வாங்க, ஏக்கா வாங்க. சினிமா பாயெல்லாம் வந்திருக்கு. எம்ஜிஆர் பாய் இருக்கு, சிவாஜி பாய் இருக்கு, ரஜினி பாய் இருக்கு. பாய் பாய் பாய்.
சமுக்காலம் ஜமுக்காலம் பவானி சமுக்காலம், சிலுக்கு சமுக்காலம், குஷ்பு சமுக்காலம், டிஸ்கோ சாந்தி சமுக்காலம், மீனா சமுக்காலம், ரோஜா சமுக்காலம்.
ம்
பாய் வாங்கினா மடக்க முடியுமா? இல்ல நானா முடிச்சு பெட்டி வச்சு வெளியூர் கொண்டு போக முடியுமா? முடியாது. ஆனா இந்த பவானி சமுக்காலத்துல அப்படி இல்ல. படுத்துக்கிறவங்க போத்திக்கலாம், போத்திக்கிறவங்க படுத்துக்கலாம். ஜமுக்காலம்.
பாய்.
உடங்கி அர்ரா.
மாரி மகமாயி, கல்கத்தா காளி, சிங்கப்பூர் சீலி, அரேபிய அரளி, வந்திருக்கிறது யாருன்னு சொல்லுங்கடி. முண்டக்கனி நீலியா, முத்தக்கருப்பன் தம்பியா?
யோ நிறுத்தியா, என்ன ஆச்சு?
ஊர்ல உள்ள பொண்ணுங்களுக்கு திடீர்னு பேய் பிடிச்சிருச்சு. எங்க பிடிச்சிருச்சுன்னு கோரங்கடிச்சு கேட்டா இங்க கூட்டிட்டு வந்துருச்சு. ஏண்டி எங்கிரி பிடிச்சிருச்சு சொல்லுங்கடி.
கோர புள்ள கட்டிக்கிட்டு வந்தவளே இந்த கோர பாயில இருந்து புடிச்சிட்டா. பாய் வாங்க வந்தவளே இந்த பாய்க்குள்ள இருந்து புடிச்சிட்டா.
ஏண்டி எத்தனை காட்டி வந்தீங்க சொல்லுங்கடி.
நாங்க மூணு பேரும் ரெண்டு பேருக்கு ஆள் கிடைச்சிருச்சு, ஒரு காட்டாரி பைக்கு ஆள் கிடைக்கலடா. இந்த பாய்க்குள்ளதாடா இருக்கு.
வாய்க்குள்ள இருந்து பேய் பிடிச்சிருக்கா. யோ பூசாரி, விவரமா கேளியா?
எங்கடி பிடிச்சிச்சு? சரித்திரத்தை சொல்லு. சொல்லல உன்னை இழுப்ப ஒருத்த இழுத்து வச்சு ஆணி அடிப்பேன். சொல்லுடி சொல்லு.
ஆத்து மேட்ல கோரக்காடு இருக்குலடா, அங்க ஒரு ஆலமரம் இருக்குல்ல, அங்க நாங்க மூணு பேரும் தூக்கு போட்டுக்கிட்டோம்டா. அந்த இடத்துக்கு அவன் கோர புல்லு அறுக்க வந்தாடா. அந்த கோர புல்லு வழியா பாய்க்குள்ள பாய் வாங்க வந்த ரெண்டு பேரையும்.
எப்படி எப்படி பாய்க்குள்ள இருந்தா புடிச்சிச்சு?
ஐயோ, இவகிட்ட பாய் வாங்கினா பேய் பிடிச்சுக்கோ. இந்தாடி அம்மா உன் பாய் நீயே வச்சுக்கோ. இந்தாடி அம்மா உன் பாய்.
ஐயோ, இவட பாய வாங்கினா பேய் பிடிச்சு. யாரும் வாங்காதீங்க, எல்லாரும் ஓடி இருங்க ஓடி இருங்க. பூசாரி கூடத்தை பிடிச்சு வாய்க்குள்ள போட்டு மலை ஏத்துறான். இவனை நாளைக்கு கெட்ட பஞ்சாயத்துல நான் பாத்துக்கிறேன்.
ஏய் நீ பேசினபடி எங்களை கூட்டிட்டு வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சு.
என்னப்பா
டேய், இதுக்கு மேல ஆடணும்னா நீ காசு கொடுக்கணும்டா. அஞ்சு ரூபாய்க்கு இதுக்கு மேல ஆட முடியாதுடா. அஞ்சு ரூபாவா? எல்லாம் செட்டப்பா. உன்னை என்ன பண்றது பாரு. அம்மா வாங்க, ஐயா வாங்க. பேயும் இல்ல ஒண்ணும் இல்ல, எல்லாம் என் வியாபாரத்துக்கு.
ஐம்பது ரூபா. எந்த கேஸ் எடுத்தாலும் ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா. எந்த கேஸ் எடுத்தாலும் ஐம்பது ரூபா. படித்த இளைஞர்கள் கிராமத்தை பக்கம் போகணும், அவங்களுக்காக சேவை செய்யணும்னு மகாத்மா காந்தியே சொல்லியிருக்காரு. அதனாலதான் நான் வக்கீலுக்கு படிச்சுட்டு உங்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கேன். ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா. எந்த கேஸ் எடுத்தாலும் ஐம்பது ரூபா.
சார்.
என்னம்மா கேஸா? சொல்லு சொல்லு.
ஆமா சார், என் புருஷன் குடிச்சிட்டு வந்து ராத்திரி பகல்னு பார்க்காம என்ன போட்டு அடிக்கிறான் சார்.
ஓ, this is divorce case. அதாவது விவாகரத்து. சட்டப்படி உன் புருஷன் இருந்து உன்னை பிரிச்சு படுறேன்.
ஆ
உன் புருஷன் உன்னை குடிச்சிட்டு அடிக்க என்ன காரணம்? நீ யாராவது விரும்புறியா?
ஆமா சார்.
<laughs> This point. உன் புருஷன் இருந்து பிரிச்சிடுற, நீ விரும்புறோட சேர்த்துற. ஒரு ஐம்பது ரூபா விடு.
ஐம்பது ரூபா இல்ல நூறு ரூபா கூட தரேன். என் புருஷனுக்கு இருந்து என்ன வேகமா பிரிச்சிருங்க சார்.
அவ்வளவு அவசரமா?
ம்
ஓகே, சரியா.
Sir.
Hey loose Parvathi, what problem?
என் மாமியார் குடும்பம் தாங்க முடியலைங்க. என் புருஷன் பக்கத்துலயே போக விட மாட்டேங்கிறா. அவர் கூட அப்படி இப்படின்னு கொஞ்ச நேரம் தனியா இருக்க விட மாட்டேங்கிறா.
அப்படி இப்படின்னா சந்தோஷமா இருக்க முடியல, அப்படித்தானே?
ஆமாங்க வக்கீல் ஐயா.
நீ என்ன சொன்ன?
எங்க வீட்டுக்காரரு வக்கீல் ஐயா.
சரி, அதை விடு. கடைசியா என்ன சொன்ன? இன்னொரு தடவை, இன்னொரு தடவை, இன்னொரு தடவை.
வக்கீல் ஐயா, வக்கீல் ஐயா, வக்கீல் ஐயா.
நீ நாற்பது ரூபா கொடுத்தா போதும், பத்து ரூபா உனக்கு தள்ளுபடி. வரதட்சணை கேஸ் போட்டு உன் மாமியார் உள்ள தள்ளிடுறேன். நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கலாம், யார் கூட இருக்கலாம், பட் நானா கூட இருக்கலாம். நாற்பது ரூபா.
பரதேசி வக்கீலு, மொல்ல மாதிரி தனம் முடிச்சு வைக்கிறதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஊருக்குள்ள ஒருத்தர் ஏமாத்திக்கிட்டு திரியிறாரு. அவனை எந்த கேஸ்ல போடுறது?
டேய், யாரா கூட்டத்துல பொடி வச்சு பேசுறது? வெளியே வாடா.
இதோ வந்துட்டேன்டா.
ஏயா கத்துன? அவ்வளவு அவசர கேசா? உன் பூஞ்ச பார்த்தா பாவமா இருக்கு. உன் கேஸ் நானே இலவசம் நடத்துறேன்.
ஏய், என்ன பார்த்தா உனக்கு பாவமாவா இருக்கு? பாவமா ஆக்கிட்டடா.
என்னையா சொல்ற?
பவானி சமுக்காலத்தை விரிச்சு வித்துட்டு இருந்தவன இப்படி போட்டுக்கிற வச்சுக்கிறான்.
சென்னிமலை முனியப்பன். What brother?
உன் தாத்த ஹைகோர்ட்ட கலக்கினா, உங்க ஒப்பை சுப்ரீம் கோர்ட்ட கலக்கினான்னு சொன்னீங்களா?
ஆமா
இப்போ உன்னை இங்க பொறிக்கிற பொறியில இந்த ஊரே கலங்க போகுதுடா.
பிரதர், அண்ணே, மாமா, சித்தப்பா, பெரியப்பா, ஐயோ ஐயோ, தனியா
மரியாதையா பேசு. யார் நீ? நான் ஒரே பொண்ணுக்கு பிறந்தீங்களா? மாமா வந்து சொல்லுவாரா? என்ன மறைஞ்சுட்டான்?
மாயிலையும் ரெடி, ஆ பூணூலும் ரெடி.
அதெல்லாம் இருக்கட்டும், மந்திரத்தை மனப்பாடம் பண்ணிட்டியா?
இதுக்கு தான் நம்ம மூலகார வேஷம் போட்டுக்கலாம்னு சொன்னேன். நீ போலீஸ்காரங்களுக்கு மூலகார வேஷம் கொடுத்துட்டு நமக்கு ஐயர் வேஷம் கொடுத்து மந்திரங்கந்திரம்னு சொல்ல பண்றியப்பா.
என்னய்யா ஏதோ வேஷம் கீஷம் பேச்சு கேக்குது?
அது ஒண்ணு இல்ல பொண்ணு, பக்கத்தூர்ல கூத்து நடக்குது. அந்த கூத்துல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் இருக்குமா, அதை போய் பார்க்கலாம்னு சொன்னேன். இவன சொன்னா அந்த வேஷத்தை நானே போட்டுக்கிறேன், அதுக்கான காசை ஏன்ட்ட கொடுத்தேன்னு சொன்னா. இல்லடா.
ஆமா,
என்னது இதுவா வேஷம் போட்டு ஆட போகுது?
என்னப்பா அது இது அதுன்னுட்டு நான் என்ன எருமடா?
ஆ பின்ன என்ன, நீ ஆடினா இடுப்பொடிஞ்ச எருமை ஏரியில நடந்த மாதிரி தான் இருக்கும். ஆடுறதுக்கு அது அதுக்கு ஒரு இடுப்பு வேணும், பாடுறதுக்கு ஒரு தொண்டை வேணும். ஆமா, என்ன கேளியா, கரகாட்டத்துல இருந்து ஒயிலாட்டம் வரைக்கும் எட்டு ஒரு ஆட்டம் ஆடி பத்து ஒரு பாட்டு பாடி அசத்திட மாட்டேன்.
ஏய் எந்திரி எந்திரிடா, எந்திரி எந்திரி, நேரா போய் வாய்க்கால்ல நின்னு தனியா ஆடு. போ போ போ.
ரொம்ப செலுத்துக்கிறிய.
அட போன என்னப்பா எங்கேயோ மாட்டி விட போற, எனக்கு பயமா இருக்கு.
பேஷ் பேஷ், இப்படியே பேசுவா.
ஐயோ யோ யோ யோ, என்னையா இதெல்லாம்?
இது வேற.
எப்ப மொட்டை அடிச்ச? ஏதோ வேஷம் கீசம் சொல்லிட்டு இருந்தேன்னு பார்த்தா நெசமாலுமே மொட்டை அடிச்சிருக்க. இவர் வேற குடுமி வச்சிருக்காரு. என்னையா இதெல்லாம்?
சும்மா தோண தோணு பேசிட்டு இருக்காத, இது கல்யாண விஷயம், வந்து பேசிக்கிறேன்.
யோ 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 வெள்ளு மூட்டை, என்னையா கல்யாணம் கல்யாணம் சொல்லிட்டு போறாரு? என்ன சமாச்சாரம்?
ஆமா, கல்யாணம் தான். மாப்பிள்ளை ஏமாத்தணும், பொண்ணை காப்பாத்தணும், அதுக்கு தான் இந்த வேஷம். விடு.
யோ, யாருக்கியா கல்யாணம்? அதுக்கு ஏன் இப்படி திருட்டு தரமா போறீங்க?
ஜமீன்ல சின்னம்மாவுக்கு கல்யாணம்.
ஐயோ, அதுக்கு ஏன் அவர் போறாரு?
கல்யாணமே raja pandi தான், அதனாலதான் மாறு வேஷத்துல போறோம். ஓட்ட போச்சு, நீ வேற.